உலகில் அதிக கசப்பு சுவை கொண்ட பொருளை அறிவியலர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஜெர்மனியில் உள்ள மியூனிக் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் உணவு ஆராய்ச்சியாளர்கள் இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்தில் பரவலாக காணப்படும் காளான் தான் உலகிலேயே அதிக கசப்பு சுவை உள்ளது என்றும் அதற்கு காரணமான வேதிப்பொருளையும் கண்டறிந்துள்ளனர். பொதுவாக கசப்பு சுவை உள்ள காளான்கள் உண்ண தகுந்தவை அல்ல என்று கருத்து பரவலாக நம்பப்படும். ஆனால் இந்த காளான் உண்பதற்கு மிகவும் பாதுகாப்பானது என்று கூறியுள்ளனர். இந்த காளானின் பெயர் அமரோபோஸ்ட்ரியா ஸ்டிப்டிகா. இதனை கசப்பு ராக்கெட் பூஞ்சை என்று அழைக்கின்றனர். இக்காளானில் உள்ள ஒலிகோபோரின் டி என்கிற வேதிப்பொருளை ஒரு நபர் 1 கிராம் அளவில் உட்கொண்டால் அவர் அதன் கசப்பு தன்மையை கரைக்க 16,000 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டியிருக்கும் என்கிறார்கள். இந்த வேதிப்பொருள் உணவுப் பொருட்களில் விஷம் இருப்பதை கண்டறிய பயன்படுத்த முடியும் என்கிறார்கள். வருங்காலத்தில் உணவு தொழில்நுட்ப ஆய்விலும் இது உதவக்கூடுமாம். உலகம் முழுவதும் பல நிறுவனங்கள் தாவரங்களின் கசப்பு சுவையை பற்றி ஆராய்ந்திருந்தாலும் காளான் போன்ற பூஞ்சை வகைகளில் கவனம் செலுத்தியவர்கள் மிகவும் குறைவு. கசப்பு சுவைக்கான உணர்மிகள் வாயில் மட்டுமல்லாமல் வயிறு, குடல், இதயம் மற்றும் நுரையீரலிலும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. மரங்களில் வளரும் இந்த கசப்பு காளானை சாப்பிடும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்க ட்ரை பண்ணுவீங்களா?